Hello everyone, இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெசிபி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி வந்து blood pressure, sugar, diabetes, skin problem, stomach எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரெசிபி. ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வேப்ப இலை தேவைப்படும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான வேப்ப இலை எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வச்சுக்கிட்டு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான வேப்ப இலை எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு கல் உப்பு போட்டுக்கிட்டு அது வேப்ப இலையை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரோஸ்ட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரோஸ்ட்டாக ஃப்ரை பண்ணால் அவ்வளோ கசப்புலாம் அவ்வளோ இருக்காது. வீடியோவில் காமிச்ச மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனால் வேப்ப இலை ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ இந்த ரெசிபியை ரொம்ப முக்கியமான ரெசிபி, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்மளுக்கு நாலு உருளைக்கிழங்கு தேவைப்படும். நாலு உரு உருளைக்கிழங்கு ஒரு நாலு நல்லா வெட்டிக்கிட்டு ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக வெட்டிக்கிட்டு முதல்ல பாயில் பண்ணிக்கோங்க. நைன்ட்டி பர்சன்ட் பாயில் ஆனால் போதும். பாயில் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு தோல் உரித்து நல்லா வெட்டிக்கோங்க. பீஸ் பீஸாக நல்லா வெட்டிக்கோங்க. வீடியோவில் காமிச்ச மாதிரியே நல்லா வெட்டிக்கோங்க. அப்புறம் மூணே மூணு வெங்காயம் போட்டுக்கிட்டு நல்லா நைஸாக வெட்டிக்கிட்டு எடுத்துடுங்க. இது இந்த ரெசிபியில் தக்காளி சேர்க்க வேண்டாம். அப்புறம் ஃப்ரை பண்ண வெவ்வேலை நல்லா தூள் பண்ணிக்கோங்க. நைஸாக தூள் பண்ணிக்கோங்க. தூள் பண்ணிக்கிட்டு ஒரு ஃப்ரை பேன் எடுங்க. ஒரு ஃப்ரை பேனில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டு அதை வெட்டி வச்ச வெங்காயம் போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு ப்ரௌன்னஸ் கலர் வர மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வீடியோவில் காமிச்ச மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு ப்ரௌன்னஸ் கலம் கலர் வர மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வதக்குனா அப்புறம் கால் ஸ்பூன் சோம்பு போடுங்க. கொஞ்சம் குண்டை முழு மிளகு போடுங்க. கொஞ்சம் குண்டை பேஸ்ட் போடுங்க. போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பேனில் கொஞ்சம் குண்டை மஞ்சள் தூள், வீடியோவில் காமிச்ச அளவு மஞ்சத்தூள், பெப்பர் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் ஜீரக பொடி போட்டுக்கிட்டு வீடியோ வீடியோவில் காமிச்ச அளவுக்கு மஞ்சள் எல்லாமே மசாலா போட்டுக்கிட்டு லைட்டாக தண்ணி விட்டு நல்லா கலக்கிக்கோங்க. மொத்தம் மசாலாவை நல்லா கலக்கிக்கோங்க.
ஒரு ஸ்பூனில் நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு இந்த வதக்கி வச்சா வெங்காயத்தில் ஊற்றிக்கோங்க. லைட்டாக காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் பெப்பரும் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின அப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் வெங்காய பேஸ்ட் போடுங்க. நாலு ஸ்பூன் வெங்காய பேஸ்ட் போடுங்க. வெங்காய பேஸ்ட் போட்டுக்கிட்டு கொஞ்சம் கொண்டு ஒரு நூறு நூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணிக்கிட்டு ஒரு நிமிஷம் பாயில் பண்ணிக்கிட்டு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் உப்பு போட்டால் சரியாக வரும் டேஸ்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வெட்டி வச்ச கிழங்கு எல்லாம் கொட்டிக்கோங்க. கொட்டிக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மிக்சிங் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு அளவுக்கு சூடு வச்சுக்கிட்டு ஒரு நாற்பது செகண்ட் டு ஐம்பது செகண்ட் ஃப்ரை பண்ணிக்கோங்க. வீடியோவில் காமிச்ச மாதிரி நல்லா ஃப்ரை மிக்சிங் பண்ணிக்கோங்க. மிக்சிங் பண்ண அப்புறம் தூள் பண்ணி வச்சா பொடி பொடி பண்ணி வச்சா வேப்ப இலை நல்லா போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸி பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா மிக்சிங் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெசிபி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணால் போதும். ரொம்ப பெரிய மருந்து வேப்ப இலை வந்து ரொம்ப ரொம்ப பெரிய மருந்து. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃப்ரை பண்ணனால கசப்பு அவ்வளோலாம் இருக்காது, கம்மியாகவே இருக்கும். சாப்பிட அளவுக்கு கசப்பு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. தேவையான ஆளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருங்க ப்ளீஸ். இந்த ரெசிபி வந்து ரைஸ் சப்பாத்தி எல்லாத்துக்கும் செட் ஆகும். நீங்கள் எது எதுக்குனாலும் எடுத்துக்கலாம் இந்த ரெசிபி. தேவையான வீடியோக்காக இதே சேனல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண போகாதீங்க நண்பன், ப்ளீஸ்.